கோரிக்கைகளுக்கு முன்னால் நன்றி பாராட்ட விரும்புகின்றேன். வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களே, வெட்டுவாங்கனி சென்னை தொடக்கப்பள்ளிக்கு மாண்புமிகு தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியில் 70 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வகுப்பறைகள் கட்டப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பள்ளிக்கு மேலும் வகுப்பறைகள், கழிப்பறைகள் மற்றும் சத்துணவு கூடம் அமைப்பதற்கும் தனியார் பள்ளிக்கு இணையாக இந்த சென்னை தொடக்க பள்ளிக்கு புதிய பேருந்து வசதியினை ஏற்படுத்தி தந்தமைக்கும், வணக்கத்திற்குரிய மேயர் நிதியில் மகளிர் உடற்பயிற்சி கூடம் அமைக்க கட்டுமான பணிகளுக்கும், மாட்டுத் தொழுவம், நாய்கள் காப்பகம் மற்றும் விலங்குகள் பிறப்பு கட்டுப்பாட்டு மையம் அமைக்க நிதியினை ஒதுக்கி தந்தமைக்கும், புதியதாக அங்கன்வாடி மையம் கட்ட நிதி ஒதுக்கி தந்தமைக்கும், புதியதாக 11 தார் மற்றும் சிமெண்ட் சாலைகள் அமைப்பதற்கு நிதியினை ஒதுக்கி தந்தமைக்கும், மாண்புமிகு முதலமைச்சர் ஆணைக்கிணங்க மாநகராட்சியின் சார்பாக இத்தனை பணிகள் மிக சிறப்பாக நடைபெறச் செய்திருக்கின்றமைக்கு வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களுக்கும், வணக்கத்திற்குரிய துணை மேயர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய ஆணையர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களே, மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மழைநீர் வடிகால்வாய் அமைக்க நிதிகள் ஒதுக்கி மண்டலம் 15இல் அனைத்து வார்டுகளிலும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னுடைய 194வது வட்டத்தை தவிர M2 project KfW fund package 20 யார் எடுத்திருக்காங்க, பணியாணை வழங்கப்பட்டுள்ளதா, என்ன ஏது என்கின்ற எந்த விவரமும் தெரியவில்லை. தயவு செய்து விரைவில் பணி துவங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். 194வது வட்டம் ஊராட்சியாக இருந்த காலகட்டத்தில் வெட்டுவாங்கனியில் பூங்காவிற்கு என்று ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த இடத்திலே 1986களில் ஒரு கிணறு, ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, ஒரு மோட்டார் அறை அமைக்கப்பட்டு அந்த காலத்தில் வெட்டுவாங்கனியை சார்ந்த மக்களுக்கு தண்ணீர் தேவை பூர்த்தி செய்யப்பட்டது. அடுத்து 2002ல ஒரு பொது கழிப்பிடம் அமைக்கப்பட்டு சமீபத்தில் தான் அந்த கழிப்பிடம் ECR சாலை விரிவாக்க பணியின் காரணமாக அது இடிக்கப்பட்டது. ஒரு தனி நபர் அந்த நிலம் எனக்கு சொந்தமானது என்றும் அதற்கான ஆவணங்கள் என்னிடம் உள்ளது, எனவே அது என்று வழக்காடி உரிமை கொண்டாடுகின்றார். ஊராட்சியின் சார்பாக இத்தனை வசதிகள் மக்களுக்கு செய்து தந்திருக்கின்ற பொழுது அந்த இடம் எப்படி ஒரு தனி நபருக்கு சொந்தமாக இருக்க முடியும் என்று வெட்டுவாங்கனியை சார்ந்த மக்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். விரைவில் மாநகராட்சி அதிகாரிகள் இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், அந்த நிலத்தினை கையகப்படுத்துவதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று இந்த மன்றத்தில் நான் வெட்டுவாங்கனி சார்ந்த மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இ சேவை மையம் பணியாளர்கள் இல்லாத காரணத்தினால 3 மாதங்களுக்கு மேலாக செயல்படாமல் இருக்கின்றது. இது ஏழை எளிய மக்களுக்கு மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்துகின்றது.
பார்த்தீங்கன்னா 2 வார்டு தாண்டி போக வேண்டியிருக்கு. இந்த பக்கம் பாலவாக்கம் போகணும், இல்லைன்னா இந்த பக்கம் சோழிங்கநல்லூர் போகணும். இது மக்களுக்கு மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்துவதாக இருந்தாலும் கூட அவர்கள் அங்கே போகின்ற பொழுது ஏற்கனவே அங்கே 100 பேருக்கும் மேல் வரிசை கட்டி நிற்கிறார்கள். அதனால் மக்களுக்கு இது மிகுந்த பிரச்சனையாக இருக்கின்றது. இதனால் நெட் சென்டருக்கு வராங்க, அங்க பார்த்தீங்கன்னா 1க்கு 3 மடங்காக கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. எனவே தயவு செய்து ஏழை எளிய மக்களுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இ சேவை மையங்கள் மீண்டும் செயல்படுவதற்கான அந்த நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததா கேட்க போறது பார்த்தீங்கன்னா ஏரியா சபை கூட்டங்கள்ல தொடர்ந்து நம்ம 194வது வட்டத்தை சார்ந்த மக்கள் கேட்கின்ற கோரிக்கைகள் அது இந்த மன்றத்தில் ஏற்கனவே நான் முன் வச்சிருக்கேன். 194வது வட்டத்தில் உள்ள 3 குளங்களை தூர்வாரி சீரமைத்து சுற்றுச்சுவர் அமைத்து தர வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. குறிப்பாக அனுமன் காலனி வையாபுரி குளம் சுற்றுச்சுவர் கிடையாது, ECR main ரோட்லயே இருக்கு, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையில இருக்கு. ஏற்கனவே 2 பேர் விழுந்து இறந்திருக்காங்க அப்படின்றதையும் நான் இந்த மன்றத்தில் பதிவு பண்ணியிருக்கேன். அந்த குளத்தை தூர்வாரி சீரமைத்து சுற்றுச்சுவர் அமைத்து தர வேண்டும் என்றும், மற்றும் ஷாலிமார் கார்டன் பகுதியில் இருக்கின்ற கற்பக விநாயகர் குளம், கங்கையம்மன் குளம், இந்த 3 குளங்களையும் திட்ட மதிப்பீடுகள் இந்த 3 குளங்களுக்கும் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை கொள்கின்றேன். 194வது வட்டம் ஊராட்சியாக இருந்த காலகட்டத்தில் வெட்டுவாங்கனியில் பூங்காவிற்கு என்று ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த இடத்திலே 1986களில் ஒரு கிணறு, ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, ஒரு மோட்டார் அறை அமைக்கப்பட்டு அந்த காலத்தில் வெட்டுவாங்கனியை சார்ந்த மக்களுக்கு தண்ணீர் தேவை பூர்த்தி செய்யப்பட்டது. அடுத்து 2002ல ஒரு பொது கழிப்பிடம் அமைக்கப்பட்டு சமீபத்தில் தான் அந்த கழிப்பிடம் ECR சாலை விரிவாக்க பணியின் காரணமாக அது இடிக்கப்பட்டது. ஒரு தனிநபர் அந்த நிலம் எனக்கு சொந்தமானது என்றும் அதற்கான ஆவணங்கள் என்னிடம் உள்ளது, எனவே அது என்று வழக்காடி உரிமை கொண்டாடுகின்றார். ஊராட்சியின் சார்பாக இத்தனை வசதிகள் மக்களுக்கு செய்து தந்திருக்கின்ற பொழுது அந்த இடம் எப்படி ஒரு தனி நபருக்கு சொந்தமாக இருக்க முடியும் என்று வெட்டுவாங்கனியை சார்ந்த மக்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். விரைவில் மாநகராட்சி அதிகாரிகள் இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், அந்த நிலத்தினை கையகப்படுத்துவதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று இந்த மன்றத்தில் நான் வெட்டுவாங்கனி சார்ந்த மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இ சேவை மையம் பணியாளர்கள் இல்லாத காரணத்தினால 3 மாதங்களுக்கு மேலாக செயல்படாமல் இருக்கின்றது. இது ஏழை எளிய மக்களுக்கு மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்துகின்றது. பார்த்தீங்கன்னா 2 வார்டு தாண்டி போக வேண்டியிருக்கு. இந்த பக்கம் பாலவாக்கம் போகணும், இல்லைன்னா இந்த பக்கம் சோழிங்கநல்லூர் போகணும். இது மக்களுக்கு மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்துவதாக இருந்தாலும் கூட அவர்கள் அங்கே போகின்ற பொழுது ஏற்கனவே அங்கே 100 பேருக்கும் மேல் வரிசை கட்டி நிற்கிறார்கள். அதனால் மக்களுக்கு இது மிகுந்த பிரச்சனையாக இருக்கின்றது. இதனால் நெட் சென்டருக்கு வராங்க, அங்க பார்த்தீங்கன்னா 1க்கு 3 மடங்காக கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. எனவே தயவு செய்து ஏழை எளிய மக்களுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இ சேவை மையங்கள் மீண்டும் செயல்படுவதற்கான அந்த நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
அடுத்ததாக கேட்க போகிறது பார்த்தீங்கன்னா, ஏரியா சபை கூட்டங்களில் தொடர்ந்து நம்ம 194வது வட்டத்தை சார்ந்த மக்கள் கேட்கின்ற கோரிக்கைகள் அது இந்த மன்றத்தில் ஏற்கனவே நான் முன் வச்சிருக்கேன். 194வது வட்டத்தில் உள்ள 3 குளங்களை தூர்வாரி சீரமைத்து சுற்றுச்சுவர் அமைத்து தர வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. குறிப்பாக அனுமன் காலனி வையாபுரி குளம் சுற்றுச்சுவர் கிடையாது, ECR main ரோட்லேயே இருக்கு, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையில இருக்கு. ஏற்கனவே 2 பேர் விழுந்து இறந்துருக்காங்க அப்படின்றதையும் நான் இந்த மன்றத்தில் பதிவு பண்ணியிருக்கேன். அந்த குளத்தை தூர்வாரி சீரமைத்து சுற்றுச்சுவர் அமைத்து தர வேண்டும் என்றும், மற்றும் ஷாலிமார் கார்டன் பகுதியில் இருக்கின்ற கற்பக விநாயகர் குளம், கங்கையம்மன் குளம், இந்த 3 குளங்களையும் திட்ட மதிப்பீடுகள் இந்த 3 குளங்களுக்கும் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை
மதிப்புக்குரிய மாமன்ற உறுப்பினர் திருமதி விமலா கர்ணா, வார்டு எண் 195.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை வணங்கி, விளையும் பொருள் எதுவும் தானாக வீடு வந்து நுழையும் எனக் கருதும் நோக்குடைய நல்லேன். என் பயணம் பெரிது, செல்லும் பாதை நெடிது, வழி துயரம் தவிர்க்க துணை தேவை. என் படைக்கு ஒரு சிலரும் போதும், நான் ஒருவனே போதும். மன உறுதியை எடுத்துரைக்கின்ற இந்த கவிதை வரிகளுக்கு பொருத்தமானவர் எங்களுடைய கழக தலைவர் அவர்கள். முதல்வர் என்கின்ற பதவி இவருக்கு எளிதில் கிடைத்துவிடவில்லை. இந்த பதவியை பெற அவர் மேற்கொண்ட பயணத்தில் அவர் கடந்து வந்த பாதையில் அவர் பெற்ற வலிகளும் வேதனைகளும் மிக மிக பெரியது. இவருக்கு அரியணை வாசம் கிட்டாது என்று எள்ளி நகைத்தவர்களின் முகங்களில் கரியை பூசினார், சாஸ்திரங்களை பொய்யாக்கினார். உண்மையும் உழைப்பும் தன்னம்பிக்கையும் இருந்தால் இந்த வானமே வசப்படும் என்று நிரூபித்து காட்டினார். ஏழை எளிய மக்களுக்காக அரியணை ஏறினார். அவர்களுடைய கனவுகளை நனவாக்கக்கூடிய திட்டங்களை செயல்படுத்தினார். அது மட்டுமல்ல, தாய்மொழி தமிழுக்கு ஒரு ஆபத்து என்கின்ற பொழுது அதனை பாதுகாக்க உறுதியோடு நின்றார். இந்தியாவில் உள்ள மற்ற மாநில முதல்வர்களும் கட்சி தலைவர்களும் பின்பற்றக்கூடிய ஒரு தலைவராக, நெஞ்சுரம் கொண்ட ஒரு முதல்வராக தமிழ் இனத்தின் பெருமைகளையும் வரலாற்றையும் இந்த உலகிற்கே பறைசாற்றி கொண்டிருக்கின்றார். இதுவரை இவர் ஆட்சி செய்த இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் இம்முறை மட்டுமல்ல, இனி எம்முறையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சிதான் நிலைக்கும் என்று சொல்கின்ற அளவிற்கு மகளிருக்கான ஒரு ஆட்சியை, கல்விக்கும் மருத்துவத்திற்கும் முக்கியம் தருகின்ற ஒரு ஆட்சியை நடத்தி மக்களுடைய மனங்களிலே நம்பிக்கை என்ற விதையை விதைத்திருக்கிறார். என்னை புதுமை பெண்ணாக இந்த நாட்டிலே நடைபோடுவதற்கு புதிய பாதையை வகுத்து தந்திருக்கிறார். நான் முதல்வனாக பலர் பார்க்க என்னை பெருமைக்குரியவளாக்கி இருக்கின்றார். அவளன்றி ஓர் அணுவும் அசையாது என்பதை உணர்த்திடும் வகையில் எனக்கு விடியல் பயணத்தை காட்டினார். இந்த தமிழ்நாட்டில் இதுவரை யாருமே எனக்கு தராத உரிமையை தந்தார், உரிமை தொகையை தந்தார். என்னை வதைக்க நினைக்கின்ற ஒவ்வொருவனுக்கும் வாழ்நாளே இல்லாமல் செய்வார். இப்படி எனக்கு தந்தையாக, சகோதரனாக, பெரும் அரணாக இருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை பெருமையோடு வணங்குகின்றேன்.
அன்பே பலம் என்றும் அரவணைப்பே கவசம் என்று கழக உறவுகளை கட்டி அணைத்தபடி இந்த தமிழ்நாடு முழுக்க வலம் வந்து இவர் காலடிப்பட்ட இடமெல்லாம் வளம் பெற்று எங்கள் தளபதியின் படை தலைவனாக இவர் இருப்பின் இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்கின்ற பெருமிதத்தோடு மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை பெருமையோடு வணங்குகின்றேன். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மருத்துவத்துறையில் ஏற்படுத்தி இருக்கின்ற சிறப்பான திட்டங்களை சாதனை திட்டங்களாக மாற்றி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலக நாடுகளின் கவனத்திற்கும் பதிய வைத்திருக்கின்ற சாதனைக்குரியவர் மாரத்தான் சாதனை வீரர் மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அமைச்சர் அவர்களை வணங்கி, நாடாளுமன்ற அரங்கமே அதிர்கின்ற அளவிற்கு ஒன்றிய அரசின் குறைகளை சுட்டி காட்டுகின்ற சிங்க பெண்மணி மாண்புமிகு தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை வணங்கி, சோழிங்கநல்லூர் தொகுதியின் ஒப்பற்ற சட்டமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்கும் உரிய
5 நிமிஷம் இதுக்கே ஆயிடுச்சுங்கம்மா.
அண்ணா, அதுக்கு தான் நான் நம்ம அந்த 0 ஹவர்ஸ் கேட்கறது. பெருமதிப்பிற்குரிய அண்ணன் எஸ் அரவிந்த் ரமேஷ் அவர்களுக்கும், வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களுக்கும், பெரும் வணக்கத்திற்குரிய துணை மேயர் அவர்களுக்கும், பெருமதிப்பிற்குரிய ஆணையர் அவர்களுக்கும், இந்த மன்றத்தை மிகச் சிறப்பாக வழிநடத்தி செல்கின்ற மரியாதைக்குரிய ஆளுங்கட்சி தலைவர் அவர்களுக்கும், 15வது மண்டல குழுவின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் வி. மதியழகன் உள்ளிட்ட மரியாதைக்குரிய மண்டல குழு தலைவர்கள், மரியாதைக்குரிய நிலைக்குழு தலைவர்கள், அனைத்து மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பத்திரிகை ஊடகத்துறையை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்களை பணிவோடு மின்சார வாரியம் சார்ந்த கோரிக்கை 194வது வட்டத்தில் புதைவழி மின்கம்பிகள் எப்பொழுது அமைக்கப்படும் என்பது.
டிபார்ட்மெண்ட் வைஸாக எழுதிட்டு டிபார்ட்மெண்ட் வைஸாக எழுதிட்டு வந்திருக்கீங்களா?
என்னம்மா?
சொல்லுங்க.
நீலா ஈஞ்சம்பாக்கத்துல என்னுடைய வார்டிலே பார்த்தீங்கன்னா கணேஷ் நகர், திருவள்ளுவர் நகர் இந்த பகுதிகளில் புதைவழி மின்கம்பிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. மீதமுள்ள பகுதிகளில் எப்பொழுது அமைக்கப்படும்? ஈஞ்சம்பாக்கத்தில் உள்ள மின்சார வாரியத்திற்கு உட்பட்ட பகுதிகளிலும் எப்பொழுது புதைவழி மின்கம்பிகள் அமைக்கப்படும் என்று மக்கள் தொடர்ந்து அந்த ஏரியா சபை கூட்டங்களிலே கேள்வி எழுப்பி வருகின்றார்கள். அதனையும் செய்து தருவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். கடைசியாக நேரமில்லா நேரத்தில் கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு மேயர் அவர்கள் உடனுக்குடன் பதில் கொடுக்குறீங்க. இருந்தாலும் அந்தந்த துறையிடமிருந்து எங்களுக்கு தபால்களின் மூலமாக பதில்கள் கிடைக்கப்பெற்றால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பது என்னுடைய கோரிக்கை. ஏன்னா சென்ற வருடம்லாம் இது வந்துச்சு, இப்போ வரல. அது
மாநகராட்சி சார்பாக வந்து பதில்கள் வழங்கப்படுகிறது. பிற துறை சார்ந்ததாக தான்.
அந்தந்த துறைக்கு வந்து நம்ம மாநகராட்சியிடமிருந்து கடிதம் வழங்கப்படுகிறது கோரிக்கையாக. ஸோ அவங்கவுங்க துறை சார்ந்து அவங்க நிதி ஒதுக்கீடு எப்படி இருக்கிறதுன்றதை பார்த்துட்டு அந்த பணிகள் வந்து மேற்கொள்ளப்படுகிறதுன்னு தெரிவித்துக்கிறேன். மன்ற உறுப்பினர் வந்து மழைநீர் வடிகால் குறித்து தெரிவித்திருந்தீங்க. 2 நாளுக்கு முன்பதாக தான் அதற்கான பணியாணை வழங்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்கள் வந்து அந்த பணிகள் துவங்கப்படும் அப்படின்றத தெரிவித்துக்கிறேன். அதே போல வெட்டுவாங்கனில வந்து தனியாருக்கு வகைப்பாடுல இருக்கக்கூடிய நிலம் இருக்கிறதா குறிப்பிட்டிருந்தீங்க. ஆர்டிசி இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. வரக்கூடிய நாட்கள்ல ஆர்டிசி அவர்கள் நேரடியாக ஆய்வு செய்து அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் தெரிவித்துக்கிறேன். இ சேவை மையம் குறித்து தெரிவித்திருந்தீங்க. இ சேவை மையம் பொறுத்த வரைக்கும் நம்ம மன்ற உறுப்பினர் நிறைய பேர் வார்டில் வந்து இது குறித்து கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறாங்க. ஆணையர் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறேன். துறை சார்ந்து என்ன நடவடிக்கை எடுக்கப்படுமோ அனைத்து மாமன்ற உறுப்பினர் வார்டுக்கு உட்பட்டு இ சேவை மையங்கள் வரக்கூடிய நாட்கள்ல வந்து பொருத்தக்கூடிய அளவிற்கு வகைப்பாடுகள் வழங்கப்படும் அப்படின்றத தெரிவித்துக்கிறேன். குளம் டீசில்டிங் பற்றி தெரிவித்திருந்தீங்க. 2 குளங்கள் வந்து பணி துவங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு குளத்துக்கு பணி எடுக்கப்படணும்னு தெரிவித்திருந்தீங்க இல்லையா? 3 குளங்கள்
இல்லை, 3 குளங்களுமே செய்யணும். திட்ட மதிப்பீடு அளவுகள்லாம் கொடுத்துருக்கோம். இன்னும் எதுவும் நடைபெறவில்லை. ஆமாம், சுற்றுச்சுவரும் கட்டித்தரணும். இல்லை
எஸ்டிமேட் கொடுத்துருக்காங்க. வரக்கூடிய நாட்கள் அந்த பணி துவங்கப்படும் தெரிவித்துக்கிறேன். அதே போல சாலை மீனவர்கள் வந்து கேட்குறாங்கன்றது தெரிவித்திருந்தீங்க. ஐஎன்பி போட ஜோனல் அதிகாரியிடம் தெரிவித்திருக்கிறோம். சிஆர்செட் கிளியரன்ஸ் அப்ளை பண்ணிட்டு வரக்கூடிய நாட்கள்ல போடணும். அடுத்த மன்ற கூட்டம் வர்றதுக்குள்ள அந்த பகுதிகளில் வந்து போடப்பட்டிருக்குன்றத தெரிவித்துக்கிறேன். அதே போல மெட்ரோ
போட்டாங்கம்மா, லாஸ்ட் இயரே போட்டாங்க.
இபி துறை சார்ந்து வைத்த கோரிக்கைகளும் அந்த துறைக்கு அனுப்பப்படும் தெரிவித்துக்கிறேன். நன்றி.
மேயர் அவர்களுக்கு மிக்க நன்றி. இந்த நேரத்திலே எனக்கு பேச வாய்ப்பளித்த மரியாதைக்குரிய ஆளுங்கட்சி தலைவர் அவர்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லா பிரமாதமா பேசணுமா வனத்துறை மேயர் அவர்கள் மூலம்.
மதிப்புக்குரிய மாமன்ற உறுப்பினர் திருமதி விமலா கர்ணா, வார்டு எண் 195.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை வணங்கி, விளையும் பொருள் எதுவும் தானாக வீடு வந்து நுழையும் எனக் கருதும் நோக்குடைய நல்லேன். என் பயணம் பெரிது, செல்லும் பாதை நெடிது, வழி துயரம் தவிர்க்க துணை தேவை. என் படைக்கு ஒரு சிலரும் போதும், நான் ஒருவனே போதும். மன உறுதியை எடுத்துரைக்கின்ற இந்த கவிதை வரிகளுக்கு பொருத்தமானவர் எங்களுடைய கழக தலைவர் அவர்கள். முதல்வர் என்கின்ற பதவி இவருக்கு எளிதில் கிடைத்துவிடவில்லை. இந்த பதவியை பெற அவர் மேற்கொண்ட பயணத்தில் அவர் கடந்து வந்த பாதையில் அவர் பெற்ற வலிகளும் வேதனைகளும் மிக மிக பெரியது. இவருக்கு அரியணை வாசம் கிட்டாது என்று எள்ளி நகைத்தவர்களின் முகங்களில் கரியை பூசினார், சாஸ்திரங்களை பொய்யாக்கினார். உண்மையும் உழைப்பும் தன்னம்பிக்கையும் இருந்தால் இந்த வானமே வசப்படும் என்று நிரூபித்து காட்டினார்.
ஏழை எளிய மக்களுக்காக அரியணை ஏறினார். அவர்களுடைய கனவுகளை நனவாக்கக்கூடிய திட்டங்களை செயல்படுத்தினார். அது மட்டுமல்ல, தாய்மொழி தமிழுக்கு ஒரு ஆபத்து என்கின்ற பொழுது அதனை பாதுகாக்க உறுதியோடு நின்றார். இந்தியாவில் உள்ள மற்ற மாநில முதல்வர்களும் கட்சி தலைவர்களும் பின்பற்றக்கூடிய ஒரு தலைவராக, நெஞ்சுரம் கொண்ட ஒரு முதல்வராக தமிழ் இனத்தின் பெருமைகளையும் வரலாற்றையும் இந்த உலகிற்கே பறைசாற்றி கொண்டிருக்கின்றார். இதுவரை இவர் ஆட்சி செய்த இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் இம்முறை மட்டுமல்ல, இனி எம்முறையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சிதான் நிலைக்கும் என்று சொல்கின்ற அளவிற்கு மகளிருக்கான ஒரு ஆட்சியை, கல்விக்கும் மருத்துவத்திற்கும் முக்கியம் தருகின்ற ஒரு ஆட்சியை நடத்தி மக்களுடைய மனங்களிலே நம்பிக்கை என்ற விதையை விதைத்திருக்கிறார். என்னை புதுமை பெண்ணாக இந்த நாட்டிலே நடைபோடுவதற்கு புதிய பாதையை வகுத்து தந்திருக்கிறார். நான் முதல்வனாக பலர் பார்க்க என்னை பெருமைக்குரியவளாக்கி இருக்கின்றார். அவளன்றி ஓர் அணுவும் அசையாது என்பதை உணர்த்திடும் வகையில் எனக்கு விடியல் பயணத்தை காட்டினார். இந்த தமிழ்நாட்டில் இதுவரை யாருமே எனக்கு தராத உரிமையை தந்தார், உரிமை தொகையை தந்தார். என்னை வதைக்க நினைக்கின்ற ஒவ்வொருவனுக்கும் வாழ்நாளே இல்லாமல் செய்வார். இப்படி எனக்கு தந்தையாக, சகோதரனாக, பெரும் அரணாக இருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை பெருமையோடு வணங்குகின்றேன். அன்பே பலம் என்றும் அரவணைப்பே கவசம் என்று கழக உறவுகளை கட்டி அணைத்தபடி இந்த தமிழ்நாடு முழுக்க வலம் வந்து இவர் காலடிப்பட்ட இடமெல்லாம் வளம் பெற்று எங்கள் தளபதியின் படை தலைவனாக இவர் இருப்பின் இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்கின்ற பெருமிதத்தோடு மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை பெருமையோடு வணங்குகின்றேன். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மருத்துவத்துறையில் ஏற்படுத்தி இருக்கின்ற சிறப்பான திட்டங்களை சாதனை திட்டங்களாக மாற்றி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலக நாடுகளின் கவனத்திற்கும் பதிய வைத்திருக்கின்ற சாதனைக்குரியவர் மாரத்தான் சாதனை வீரர் மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அமைச்சர் அவர்களை வணங்கி, நாடாளுமன்ற அரங்கமே அதிர்கின்ற அளவிற்கு ஒன்றிய அரசின் குறைகளை சுட்டி காட்டுகின்ற சிங்க பெண்மணி மாண்புமிகு தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை வணங்கி, சோழிங்கநல்லூர் தொகுதியின் ஒப்பற்ற சட்டமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்கும் உரிய
5 நிமிஷம் இதுக்கே ஆயிடுச்சுமா.
அண்ணா, அதுக்கு தான் நான் நம்ம அந்த 0 ஹவர்ஸ் கேட்கறது. பெருமதிப்பிற்குரிய அண்ணன் எஸ் அரவிந்த் ரமேஷ் அவர்களுக்கும், வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களுக்கும், பெரும் வணக்கத்திற்குரிய துணை மேயர் அவர்களுக்கும், பெருமதிப்பிற்குரிய ஆணையர் அவர்களுக்கும், இந்த மன்றத்தை மிகச் சிறப்பாக வழிநடத்தி செல்கின்ற மரியாதைக்குரிய ஆளுங்கட்சி தலைவர் அவர்களுக்கும், 15வது மண்டல குழுவின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் வி. மதியழகன் உள்ளிட்ட மரியாதைக்குரிய மண்டல குழு தலைவர்கள், மரியாதைக்குரிய நிலைக்குழு தலைவர்கள், அனைத்து மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பத்திரிகை ஊடகத்துறையை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்களை பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கோரிக்கைகளுக்கு முன்னால் நன்றி பாராட்ட விரும்புகின்றேன். வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களே, வெட்டுவாங்கனி சென்னை தொடக்கப்பள்ளிக்கு மாண்புமிகு தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியில் 70 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வகுப்பறைகள் கட்டப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பள்ளிக்கு மேலும் வகுப்பறைகள், கழிப்பறைகள் மற்றும் சத்துணவு கூடம் அமைப்பதற்கும் தனியார் பள்ளிக்கு இணையாக இந்த சென்னை தொடக்க பள்ளிக்கு புதிய பேருந்து வசதியினை ஏற்படுத்தி தந்தமைக்கும், வணக்கத்திற்குரிய மேயர் நிதியில் மகளிர் உடற்பயிற்சி கூடம் அமைக்க கட்டுமான பணிகளுக்கும், மாட்டுத் தொழுவம், நாய்கள் காப்பகம் மற்றும் விலங்குகள் பிறப்பு கட்டுப்பாட்டு மையம் அமைக்க நிதியினை ஒதுக்கி தந்தமைக்கும், புதியதாக அங்கன்வாடி மையம் கட்ட நிதி ஒதுக்கி தந்தமைக்கும், புதியதாக 11 தார் மற்றும் சிமெண்ட் சாலைகள் அமைப்பதற்கு நிதியினை ஒதுக்கி தந்தமைக்கும், மாண்புமிகு முதலமைச்சர் ஆணைக்கிணங்க மாநகராட்சியின் சார்பாக இத்தனை பணிகள் மிக சிறப்பாக நடைபெறச் செய்திருக்கின்றமைக்கு வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களுக்கும், வணக்கத்திற்குரிய துணை மேயர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய ஆணையர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களே, மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மழைநீர் வடிகால்வாய் அமைக்க நிதிகள் ஒதுக்கி மண்டலம் 15இல் அனைத்து வார்டுகளிலும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னுடைய 194வது வட்டத்தை தவிர M2 project KFW fund package 20 யார் எடுத்திருக்காங்க, பணியாணை வழங்கப்பட்டுள்ளதா, என்ன ஏது என்கின்ற எந்த விவரமும் தெரியவில்லை. தயவு செய்து விரைவில் பணி துவங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தாழ்மையோடு.